நம்ம கேப்டனை பற்றியும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பற்றியும் தொடர்ந்து வீடியோ போடக்கூடிய யூடியூப் சேனல்களை வந்து கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா தேர்தல் நேரத்தில் நிறைய விமர்சனங்கள்லாம் வைப்பாங்க. அந்த நேரத்தில் எப்படிலாம் நம்ம பதிவு போடணும், என்னென்ன வேலைலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து பேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு நான் எடுத்தேன். எல்லா சேனல்கிட்டையுமே நான் பேசினேன், கால் பண்ணி பேசினேன். RSM media, Rasigan Murasu, Andal Azhagar, captain voice PJ, Murasu Puratchi, இந்த சேனல் எல்லாருமே தொடர்ந்து கேப்டன் பற்றி வீடியோ போட்டிருக்காங்க. நான் கேட்ட உடனே நீங்கள் எந்த பிளேஸில் வச்சாலும் பரவாயில்ல நான் வரேன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதே எனக்கு ஒரு பெரிய வெற்றி தான். நான் இந்த பதிவு ஒரு 2 வாரத்துக்கு முன்னே போட்டதுலேருந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியே இல்லை குறுஞ்செய்தி மூலியமாக வாட்ஸ்அப்லேயே நாங்களும் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதில் எல்லாருமே கலந்துக்கலாம். என்ன அப்படின்னா நீங்கள் கேப்டனை பற்றியும் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பற்றியும் தொடர்ந்து சரியான நேரத்தில் ஒரு சில வீடியோக்கள்லாம் போட்டு ஒத்துழைச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் எல்லாருமே சேர்ந்துக்கலாம். பேட்டி எடுத்து போடணும், இல்லைன்னா நம்ம குரல் கொடுக்கணும். இது மாதிரியான ஆட்கள் நான் வந்து எதிர்பார்க்குறோம். ரொம்ப அடிக்கடி வீடியோ போட தேவையில்லை. எப்போ பிரச்சனை வருது அது மாதிரி டைமில் வீடியோ போடுங்க. நாங்களே உங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அடுத்த மீட்டிங்லேருந்து எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி ஒரு பெரிய புரட்சி மாதிரி நம்ம கொண்டு போவோம். ஏன்னா அந்நியர் அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளும் பக்கபலமாக கேப்டனுக்காக நம்மளும் நம்மளுடைய ஒத்துழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.